Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
அண்மைச் செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்களுக்கு தவெக தலைவர் விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்குவோம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் என விஜய் கூற வருகிறாரா? மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி இன்றுடன் இரண்டாம் இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இரண்டாம் ஆண்டில் அடி அடியெடுத்து வைக்கிறது. குறிப்பாக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தற்போது அக்கட்சியினுடைய தோழர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். வழக்கம் போல் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். இதயம் மகிழும் தருணத்தில் உங்களோடு பேசவே கடிதம். இன்று ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். ஆம், தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் பெரும்படைக்கு கட்டமைத்து பற்றி அறிவித்தது. இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவடைகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்வது வந்தோம். அரசியல் களத்தில் கையாளத் தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தில் வாயிலில் கட்சியை தொடங்கியிருப்பது அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தில் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு ஒவ்வொரு அடிமையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாய் நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில்தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை, மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தில் அதனை திசைகள் அத்தனை திசைகளிலும் அதிர வைத்தோம். இதோ இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்பார்ப்புகள் ஆஹ் எதிர்ப்புகளையும் ஏகாடியங்களையும் கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல் எதையும் கண்டு பதறாமல் நாம் கருத்தியலிலும் ஆஹ் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம். ஆஹ் குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகள் மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருகிறோம். இனியும் இப்படிதான் தொடங்குவோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்த்துவதுதான் மக்கள் அரசியலாக மட்டுமே தொடரும். இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்புகளை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகளை இப்போது நடந்து வருகிறது. அதன் வெளிப்படையாக நாம் தோழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கழக மாவட்ட நிர்வாகிகள் அறிவித்து வருகிறோம். தலைமை கழகத்தில் புதிய பொறுப்புகளை நியமித்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகம் இரத்த நாளங்களில் நாம் தமிழக கழக தோழர்கள் அரசியல் மையப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனிப்பெருமையை மரியாதையையும் மக்கள் பணிகளின் மூலம் உருவாக்குவதே எப்போதுமே நமது இலக்காக இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடங்கி விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகமெங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை நாம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணி வாயிலாக நம் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரையும் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் களத்தில் ஆஹ் மனிதரோட மனிதராக ஆஹ் நின்று கொடியேற்றி வைத்து ஆஹ் வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவரும் கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவூட்டவே இங்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தேர்தலில் மக்களின் சக்தியுடன் நாம் கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆக பெரும் ஜனநாயக பெரும் நிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்ட போகிறோம். அந்த அரசியல் நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்க தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்த தான் தமிழக அரசியலில் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்தெழும் புதிய திசையாகவும் நம் தமிழக வெற்றி கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாய் வாயாடில் மட்டுமே மக்கள் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு பணி என்று அவர் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களோடு மக்களாக மக்களை நம்பி களத்தில் சந்திப்போம் என்று அவர் தனது தோழர்களுக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்கி காட்டுவோம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். தோழர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கடிதம் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீண்டும் ஒரு அரசியல் அதிர்வு ஏற்பட்டது எனவும் தெரிவித்திருக்கிறார். மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக தமிழ் மண்ணைச் சேர்ந்த இந்த மகன் உங்களோடு நிற்கிறேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.